அதாவது இவருடைய கொள்கை எதிரி பாஜகவா, அரசியல் எதிரி திமுகவா? அரசியல் எதிரி வேற, கொள்கை எதிரி வேறவா இருக்க முடியும்? கொள்கை இருந்தா தானே ஒரு அரசியல் கட்சியை உருவாக்க முடியும். ஒரு கொள்கை என்பது இன்னொரு கொள்கையை எதிர்ப்பது. தவெகவோட கொள்கை இன்னொரு கொள்கை எதுக்குது, தேசிய கொள்கையை திராவிட கொள்கை எதுக்குது அப்படின்னா அது கொள்கை எதிரி. நீ கொள்கை எதிரி தனியாகவும் அரசியல் எதிரி தனியாகவும் காட்டுறீங்கன்னா கொள்கை வேற அரசியல் வேற. இவரு கொள்கை வேற அரசியல் வேற நினைச்சனால, இவர் கட்சிக்கு கொள்கை இல்லாதனால அரசியல் வேறாகவும் கொள்கை வேறாகவும் நினைச்சு வச்சிருக்காரு. திமுக ஊழல் பண்ணிருக்கு, நேர்மையற்ற அரசியல் பண்ணிருக்குன்னா காங்கிரஸ் பண்ணலையா? ஏன் இந்த மாநாட்டு மேடையில காங்கிரஸ் பத்தி பேசவே இல்லை? வாரிசு அரசியலை பத்தி பேசுகிற விஜய் அவர்கள் இந்தியாவிலே வாரிசு அரசியலை துவங்கி வைத்தது நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அப்புறம் சோனியா காந்தி, அப்புறம் ராகுல் காந்தி, அப்புறம் பிரியங்கா காந்தி. திமுக வாரிசுங்கிறார். திமுக வாரிசு தான், மாற்று கருத்து இல்ல. ஆனா காங்கிரஸ் நீங்க ஒட்டி உறவாடுகிற, நீங்க போன்ல பேசிக்கிற, நீங்க ஃபேஸ் டைம்ல பேசிக்கிற ராகுல் காந்தி வாரிசு அரசியல் பண்ணலையா? இந்தியாவிலே ஊழல் செய்து பதவி நீக்கம் செய்யப்பட்ட சவப்பெட்டியில ராணுவ வீரருடைய மனைவிக்கு சவப்பெட்டி வாங்கி கொடுக்கறதுல ஊழல் பண்ணி ராணுவ வீரருடைய மனைவிக்கு வீடு கட்டி கொடுப்பதில் அந்த வப்பாட்டிக்கு வீடு கட்டின ஒரே ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி. ஈழத்தையும் மீனவர் சாவுக்கும் காரணமான கட்சி காங்கிரஸ் கட்சி. கச்சத்தீவு மீட்டெடுக்கணும் மோடிங்கிறாரு, கச்சத்தீவு மீட்டெடுக்கணும். அந்த கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது யாரு? இந்திரா காந்தி. அதை பத்தி பேசுவாரா? பேச மாட்டாரு. இவருக்கு பாஜக திமுக மட்டும் தான் எதிரியா, காங்கிரஸ் எதிரி இல்லையா? எப்படி?